தலைவன் பிரவாகரன் பிறந்த வல்வெட்டு துறையை பார்த்து வளர்ந்தவன் என்ற அடிப்படையிலே நான் இந்த விடயத்தை அவருக்கு சொல்ல விரும்புகிறேன் நாங்கள் சேர்கஸ் கூடாரம் வைத்தாலும் அங்கே கழுதைகள் குதிரைகள் வந்து நின்றாலும் அவற்றுடன் சேர்ந்து படம் எடுப்பதற்கு தயாராகத்தான் இருக்கிறோம் ஆனால் அவ்வாறான கழுதைகளை எங்களுடைய தலைவராக ஏற்றுக்கொள்ள ஜால்மானில் பிறந்த எந்த தமிழனும் ஜாழ்ப்பாணத்திலே பிறக்காத எங்களுடைய அமைச்சர் சந்திரசேகர் அவர்கள் சிலேரும் யோசிக்கலாம் தான் சண்டிப்பதம் செய்து என்ன ஏதாவது செய்யலாம் என்று நாற்பத்தி ஆயிரம் போராளிகளை உயிர் கொடுத்த என்னுடைய தேசிய தலைவர் வழியில் இருந்த என்ன உங்களால் இப்படி விரட்டையில் வென்றது மிகவும் நகைப்புக்குரிய விடயம் விடயத்து வருகிறேன் தேசிய அரசாங்க சக்தி இன்று வரை எங்களுடைய அண்ணன் எங்களுடைய எங்களுடைய இனத்தை காத்த ஒருவன் ஆனந்த சுதாகரன் விடுதலைக்காக இன்று வரை போராடி கொண்டிருக்கிறோம் அவனுடைய குழந்தைக்காக போராடி கொண்டிருக்கிறோம் விடுதலை செய்யவில்லை முள்ளிவாய்க்காலிலே கொத்து கொத்தாக படுகொலை செய்து இராணுவத்தை பாதுகாக்கின்ற நிலைமைக்கு தான் தேசிய அரசாங்கம் போயிக்கிறது அதுக்குரிய எந்த பொறுப்பு கூறலும் இல்லை அது தவிர ஜாழ்ப்பாணத்திலே மூவாயிரம் வேலை இல்லாத பட்டதாரிகள் இருக்கிறார்கள் யாராவது உங்களால் ஒரு நடவடிக்கை எடுக்க முடியுமா அது உங்களுடைய மூன்று கத்திரி தோட்ட விரலிகள் என்று சொல்வார்கள் எங்களுடைய மக்கள் தவறுதலாக உங்களில் ஏற்பட்ட நம்பிக்கையால் மூன்று கத்திரி தோட்ட குமரையின் பம்பே ஒன்று சொல்லுவார்கள் சிங்களத்தில் சொல்லுகிறேன் மூன்று கத்திரி தோட்ட விரலிகளால் ஜாழ்ப்பாணத்திலே ஏதாவது நடந்திருக்கின்றால் இல்லை நான் தெளிவாக ஒரு விடயத்தை சொல்ல எங்களுடைய அமைச்சருக்கு வான்படை நிலப்படை கரும்பு போய் ஆகாத படை என வைத்திருந்ததுதான் தமிழீழம் எங்களுடைய நன்றி எங்களுடைய நீங்க போய் விக்கிபீடியா பார்த்தா தெரியும் டீஃபெக்டோ ஸ்டேட் என்ன படுகின்ற ஸ்டேட்டை உருவாக்கிய தமிழர் தேசியத்தலைவர் பிரபாகரனுடைய பிறந்த மண்ணிலே போய் அது மட்டுமல்ல உங்களால் கொலை செய்யப்பட்ட ரவிராஜ் அண்ணாவினுடைய சாவச்சேரியிலும் உங்களை விட எனக்கு வாக்கு கூடிய சாவச்சேரியிலும் போய் எங்களுடைய மதிப்புக்கு உரிய ஜனாதிபதி போய் சேவை தேர்தலுக்கு சர்க்கஸ் கூடாரத்தில் நின்று ஆடுவதற்குரிய தேவையை உங்களை ஜாழ்ப்பாண மண் இப்போது செய்திருக்கிறது